வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, Clapshot TV யில் நான் உங்கள் கிருத்திகா. நாம இப்ப மதுரை பைக்கரால நதிஷா பர்னிச்சர்ஸ்ல இருக்கோங்க. சோ எனக்கு பின்னாடி பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய ஷோரூம். எல்லா வகையான பர்னிச்சர் ஐட்டம்ஸும் இங்க இருக்குது. கட்டில்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா டபுள் காட், ட்ரிபிள் காட், அதுக்கப்புறம் பீரோஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்டீல் பீரோஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் அதே மாதிரி உடன் பீரோஸ் இருக்கு, சோஃபா செட்ஸ் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம dining table, dressing table, pooja stand, இது மட்டும் இல்லாம மேட்ரஸஸ் உட்பட எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே இவங்களே சொந்தமா உற்பத்தி பண்ணி விற்பனை பண்றாங்க. அதாவது இவங்களே மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்காங்க ஜெய்ஹிந்த்புரம்ல. சோ இவங்களே அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்றாங்க. அதனால ரொம்ப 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 கம்மியான விலையில இருந்து கொடுக்குறாங்க. அப்படி என்ன விலைன்னு கேக்குறீங்களா? வெறும் 1700 ருபீஸ்ங்க. இங்க ஏகப்பட்ட பர்னிச்சர் ஐட்டம்ஸ் இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போறோம். அதனால வீடியோ யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லா பாருங்க.
நதிஷா ஃபர்னிச்சர்ஸ் வரதுக்கு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா மதுரை அழகப்பா நகரில் சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த சரவணா ஸ்டோர்ஸை தாண்டி நேராக ட்ராவல் பண்ணிட்டே இருங்க. கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் லக்ஷ்மணா ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலை தாண்டி நேராக ட்ராவல் பண்ணிட்டே இருங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் போனதுமே உங்களுக்கு அப்படியே ரைட் சைடில் பைக்கரா போகிறதுக்குரிய ரோடு வரும். ஸோ இந்த ரோடு தான் முத்துராமலிங்கபுரம் EB main ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் நீங்கள் நேராக ட்ராவல் பண்ணிட்டே இருங்க. ஒரு 300 மீட்டர் தாங்க, ஒரு 300 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் நதிஷா ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது.
இப்ப நம்ம கூட நதிஷா பர்னிச்சரோட நிறுவனர் இருக்காங்க. வணக்கம் சார், சொல்லுங்க சார், என்ன ரேட்ல இருந்து காட் ஸ்டார்டிங் ரேட் என்ன?
வணக்கம். காட்டு பார்த்தீங்கன்னா மகாகனி வுட் மேடம்.
சரிங்க சார்.
இதோட டபுள் கார்டு ப்ரைஸ் வந்து 7500.
ஓகே.
இது 7500.
ஆ சரி.
குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 8500. இதில் மாடல் பார்த்தீங்கன்னா 30 மாடலில் இருக்குது.
ஓ சூப்பர்.
30 மாடல் இந்த பூ இருக்குல்ல, இதில் ஹார்ட் இந்த மாதிரி வரும்.
ஆமா. ஆ ஆமா.
இது எல்லோ ஷேட் இருக்குல்ல, இதில் நல்ல மெரூன் கலர் ஷேடு, இந்த மாதிரி கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஓகே. சரி.
இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8500. Queen size 8500, Double cot 7500.
okay. ஆ ஆ 13,500.
இதில் கிங்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13500. 13500.
இப்போ வச்சிருக்கிற இந்த சைஸ் வந்து என்னது?
இது குயின் மேடம். குயின் நம்ம குயின் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பெரிய அளவு ஒரு குழந்தை படுத்துக்கலாம்.
இது குயின். ம் சரி. ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8500.
8,500.
8500 கட்டில் மட்டும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி மேடம். இது ஃபேன்சி சாதா நார்மல் ஃபேன்சி இது.
ஓகே. ம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா குயின் வந்து 13 ரூபா மேடம். 13,000 ரூபா.
ஓ ஓகே ஓகே.
13,000 ரூபா. இது இல்லைன்னா உங்களுக்கு கிளாசிக் ஃபினிஷிங் வரும்.
ம் சரி.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுதான் கிளாசிக் ஃபினிஷிங்னா அந்த ஷைனிங் மேடம்.
அதாவது எப்படி சார் கிளாசிக் ஃபினிஷிங்னா என்னது சார்? அந்த மாதிரி ஷைனிங்கா இருக்குங்களா அதுங்களா?
ஷைனிங் கிளாசிக் சொல்லுவோம் மேடம்.
Okay okay. So அங்க பாருங்க, அந்த தலைமாட்டில் பாத்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு அந்த ஷைனிங்கான டெக்ஸ்சர் தெரியுதுல்ல, அதுதான் சார் சொல்றாங்க.
இது அதான் கிளாசிக்னு சொல்றது.
சரி. ம்
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேட் ஃபினிஷிங் மேடம். இது மேட் ஃபினிஷிங், இது ஃபேன்சி காட்டு.
சரிங்க சார். ஓகே
இதனால என்னன்னா உங்களுக்கு கட்டில் ஸ்கிராச் பண்ணோட ஸ்கிராச் விழுகாது. ஃபினிஷிங் அந்த அளவு இருக்கும்.
ஓகே.
கட்டில் வெயிட்டாக வந்துடும்.
ஆஹா. ம்.
இதுலமே பார்த்தீங்கன்னா 30 மாடல் நம்ம எப்படி ஸ்டாக் வச்சிருப்போம். 30 மாடல் இருக்குது.
சரி.
இதுலையுமே கலர் நிறைய கலரில் வரும், மாடல் நிறைய மாடல்ஸில் வரும் உங்களுக்கு.
சரிங்க சார். சரி.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் 14,000 ரூபா மேடம். ஆமாம், 14,000 ரூபா.
14,000 குயின் சைஸ். ஆ
கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா.
19,000 ரூபாய்.
19,000 ரூபா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் உட்டில் வந்துடும் மேடம் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க சார்.
ஏன்னா அதில் பிளைவுட் வரும், படுக்கிற மட்டும் பிளைவுட் வரும்.
ஆ ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படுக்கிற இடமே ஃபுல்லாமே உட்லேயே வந்துடும்.
ஃபுல்லாவே வுட்ல வந்துருது.
உட்டு கம்ப்ளீட் உட்டில் வந்துடும்.
ம்.
கேரளா மாடல் இது.
ஓகே ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயின் சைஸ் 15,000 மேடம்.
சரிங்க சார்.
கிங்கு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா.
சூப்பர். அதாவது வந்து ஃபுல்லாவே வுட்ங்க, அதாவது கட்டு ஃபுல்லாவே வுட் தான்.
ஆமாம், கம்ப்ளீட் உட்டில் வந்துடும் உங்களுக்கு.
ஆனா அதே உங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு தான் தராங்க. இது என்ன சைஸ் சொல்லிருங்க சார் தெளிவா?
15,000 ரூபா. Queen madam.
Queen size.
Display இருக்க கட்டில் ஃபுல்லாமே குயின் சைஸ் தான்.
குயின் சைஸ் தான். ம் ம்.
குயினுங்கிறது நம்ம நார்மல் சைஸ், அதாவது டபுள் காட்டுன்றது உங்களுக்கு ஸ்டீல் கட்டில் அளவு இருக்கும்.
ஆமா, Normal size.
இது குயினுங்கிறது நார்மல் சைஸ். ரெண்டு பெரிய அளவு குழந்தை படுக்கும்.
கிங் சைஸ்ங்கிறது கூட வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
இதை விட என்ன பெருசு இன்னும் ஒரு அது என்னன்னா உங்களுக்கு 4 பேர் படுத்துக்கலாம். கொஞ்சம் இதாக இருந்தால் 5 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கலாம்.
ஆ படுத்துக்கலாம். சரி.
இதான நார்மல் சைஸ் இந்த சைஸ் தான்.
சரிங்க சார்.
அடுத்து பண்ணால் தீக்குட்டு மேடம். தீக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27 வரும் மேடம்.
சரிங்க சார்.
இதுவுமே உங்களுக்கு பெட்டு ஃபுல்லாக பல பழகம் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
சேம் அதில் பழகம் இருந்துச்சுல, அதே மாதிரி இதுலேயும் பெட்டுக்கு பழகம்.
ஓ ஓகே ஓகே. ஆமா, பெட்ல பலகை போட்டு அப்படின்னா அதுவே டீக்ல தான் இருக்கும்ன்றீங்க.
ஆமாம், டீக்கிலே போட்டுருவோம் உங்களுக்கு பலகை போட்டுருவோம்.
சரி சரி.
27 மேடம் இது வரைக்கும்.
சரிங்க சார். இப்போ இதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துலயுமே ஒரு 30 30 மாடல்ஸ் கிட்ட இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? 30 மாடல்ஸ்.
கண்டிப்பாக
இதுக்கெல்லாம் நீங்க ஏதோ கேட்டலாக்ஸ் வச்சிருக்கீங்களா? எப்படி உங்களை கஸ்டமர் கான்டாக்ட் பண்ணலாம்?
இருக்கு. கஸ்டமர் நம்ம நேரில் வந்து பார்க்கல, எப்பவுமே அவைலபிள் ஸ்டாக் வச்சிருப்போம்.
சரி,
ப்ளஸ் நம்ம மொபைல் ஷேர் பண்ணாலும் ஃபோட்டோ ஷேர் பண்ணுவோம்.
ஓகே.
இருக்கிறவங்க சப்போஸ் எங்களோட ஸ்டாக் இல்லைனாலும் சொன்னாங்கன்னா ஒரு வாரத்தை பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ ரைட், ஓகேங்க சார், ஓகேங்க சார். வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் கட்டில்கள் பார்த்தோம். அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா பீரோஸ் என்ன சார் ஸ்டார்டிங் ரேட்?
பீரோ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 7500 ஸ்டார்டிங் இருக்கு மேடம்.
சூப்பர் சார், வெறும் 7500. ம் ஓகே.
7500க்கு 6.5 அடி, 5 அடி கிடையாது, 6.5 அடி பீரோ.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார்.
பீரோ உயரம் பார்த்தீங்கல்ல. இது என்னன்னா உங்களுக்கு டூ டோர்னு சொல்லுவோம்.
சரி.
இல்லை வீட்டில் கபோர்டு ஒர்க் பண்ணுறோம்ல, அதில் வந்து வாட்டர் பண்ணுறது.
ஆ ஆமா, ஓகே.
இதோட ப்ரைஸ் வந்து 7500.
சரிங்க சார்.
இது என்னன்னா சிங்கிள் ட்ராயர் வரும், அட்ஜஸ்ட்மெண்ட் வராது.
சரி.
இது சாதா டூ டோர்.
ம் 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 ஓகே.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு ஸ்பெஷல் டூ டோர் வரும்.
ஓ ஓகேங்க சார்.
இதுக்கு ஸ்பெஷல்னா இதுக்கு டிஃப்ரெண்ட் மேடம், இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும்.
ஸ்பெஷல் ரூட்னா எப்படி சார், எந்த மாதிரி?
ஆங்கர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், டபுள் ட்ராயர் வந்துடும்.
ஓஹோ, சரி சரி. ஆஹா, ஓகே ஓகே.
அது அடி பார்த்தீங்கன்னா 2.75 அடி அகலம் வரும். இது பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம் வரும்.
ஆஹா, 3 அடி அகலம்.
ஆமாம், இது ஸ்பெஷல் டூ டோர், அது நார்மல் டூ டோர்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அது இது 1000 தான் டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு.
ஓகே, அதுல வந்து சிங்கிள் ட்ராயர், இதுல வந்து உங்களுக்கு டபுள் ட்ராயர் வருது.
இது டபுள் ட்ராயர் வந்துடும். டபுள் ட்ராயர் கொஞ்சம் அகலமாக வந்துடும். இது 8500, அது 7500.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
நம்ம 7500 ஸ்டார்டிங் இருக்கு நம்மகிட்ட பீரோ இருக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ட்ரிபிள் டோர் வந்துடும்.
ம் ஓகே. ம் ஆக்சுவலா இந்த பீரோஸை என்னன்னு சொல்லுவாங்க சார்?
இதெல்லாம் வந்தாலும் பார்த்தோம்ல சேம் தான் உங்களுக்கு.
ஆக்சுவலா இது வந்து இப்போ ஃபேன்சியா வருதுங்களா ஆக்சுவலா?
கபோர்டு வாட்டர் ஃபேன்சியாக வர்றது மேடம். உங்களுக்கு அது ஸ்டீலு மரத்தோட இப்போ கொஞ்சம் நல்லாவே போயிட்டு இருக்கு.
ஆ சரி சரி சரி.
உங்களுக்கு தேர்ட் ஃப்ளோர் இருந்தாலுமே கழட்டி மேலே கொண்டு போய் மாட்டி கொடுத்துருவோம் நம்ம.
ம் ம்
தனி சார்ஜ் வரும், ஆனால் மேட்டை மாட்டி கொடுத்துருவோம்.
ஓ, அதாவது இதை வந்து நம்ம வந்து அசம்பிள் பண்ணிடுவீங்கன்றீங்க நீங்க எடுத்துட்டு வந்து.
ஆமாம், உங்களுக்கு அதில் ரிமூவ் பண்ணி மேலே தேர்ட் ஃப்ளோர்னா கீழே மாட்டி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஆ சரி, சரிங்க சார்.
எல்லாமே டெமோ பீஸ் தான், பீஸ் அங்கே இருக்கு.
ம் ம் ஓகே ஓகே.
நிறைய கலர் போட்டு கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,500 மேடம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அங்கே ஆங்கர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துச்சுல, அது இதில் வந்து இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ஆமா.
சேம் ஆங்கர் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இதுவுமே உங்களுக்கு.
ஓஹோ, ஓகே. இத சப்போஸ் வேணும்னா எடுத்துக்கலாங்களா? அந்த மாதிரியும் இருக்குங்களா?
ஆமாம் மேடம், ஆமாம், அந்த மாதிரி தான்.
எங்க அது கொஞ்சம் காமிச்சிருங்க. அட்ஜஸ்ட் பண்றதோட அதை எடுத்து காமிச்சீங்கன்னா புரிஞ்சிடும்.
அந்த மாதிரி தான் மேடம். உங்களுக்கு தேவைன்னா ஆங்கரில் போட்டுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், டூ இன் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. ஆஹா, சரிங்க சார், சரிங்க சார்.
உங்களுக்கு ட்ரெஸ் நிறையா இருக்குன்னா இந்த மாதிரி மேடம். இதெல்லாம் மூணுமே டோரா வந்துடும்.
ஓகே, சரிங்க சார்.
டூ டோர் பீரோ ப்ளஸ் வந்து சைடு இந்த மாதிரி டோரா வந்துடும் உங்களுக்கு.
ம் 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 ம்
இல்லை எனக்கு இந்த மாதிரி வேணாம், எனக்கு மேக்கப் செட்டு சேர்த்து வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே.
சேம் அதே தான், டூ டோர் வந்துடும். மேக்கப்
அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள்ன்றது தனியா இல்லாம உங்களுக்கு பீரோவோடய அட்டாச் ஆயிடுச்சுங்க.
அட்டாச் ஆகி வந்துடும், அட்டாச் ஆகி வந்துடும் உங்களுக்கு. சேம் அதில் இது வந்துடும்.
ஆ
இது அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு 12,500 தான் வரும்.
ஓ ஓ ஓகே, மாறாது.
அதுவும் 12,500 தான், இதுவும் 12,500 தான். நம்மளோட கலருக்கோ இதுக்கோ ரேட்டு மாறாது, எல்லாமே சேம் ப்ரைஸ் தான். நம்ம
சரிங்க சார். இப்ப இதுல எப்படி சார் டிசைன்ஸ் வரும்? இப்ப இதுல வந்து 2 டிசைன் நீங்க சாம்பிளா வச்சிருக்கீங்க.
சாம்பிளுக்கு வச்சிருக்கேன் மேடம். இது கலர்ஸ் மாறும் மேடம் உங்களுக்கு.
சரி.
இதில் கலர்ஸ் மாறும். இது உங்களுக்கு அதிகமாக நம்ம ஃபோட்டோ வச்சிருப்போம், எந்த கலரும் போட்டு கொடுத்துருவோம்.
ம் ஆஹா,
ப்ளஸ் நம்மகிட்ட எப்பவுமே இந்த பீரோ பற்றி 20 பேர் ஸ்டாக் வச்சிருப்போம், எப்பவும் வச்சிருப்போம்.
ஸ்டாக் வச்சிருப்பீங்க.
உங்களுக்கு பார்த்து வேண்டாம் பார்த்து எடுத்துக்கலாம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
நான் டிஸ்பிளே காமிக்கிறேன், எடுத்து வச்சிருக்கேன், அவ்வளோதான்.
ஷூர், கண்டிப்பா கண்டிப்பா. Okay okay. So இது உடன் பீரோங்களா?
இது உடன் பீரோ மேடம். இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 13,500.
சரிங்க சார். ஆ, வெறும் 13,500 தான்.
உங்கள்கிட்ட 13,500 தான் உடன் பீரோ.
ஓகே.
மகாக்கனி உள்ள பண்ணுது.
சரி
இது இந்த மாதிரி வரும். இல்லைன்னா நம்ம ஆங்கர் அந்த டைப்ல போட்டுக்கலாம்.
சரி.
இதில் கண்ணாடி இல்லாமல் இருக்குல்ல, இதில் கண்ணாடி வச்சு போட்டுக்கலாம் உங்களுக்கு.
ஆமா, அப்படியே வச்சு போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம், அதை வச்சு போட்டுக்கலாம்.
பீரோ என்ன மெட்டீரியல் சொன்னீங்க சார்? என்ன கோங்கு மகாகனி ரெண்டு வீட்லயும் போட்டு தருவீங்க.
கோங்கு மேடம், கோங்கு மகாக்கண்டி ரெண்டு வீட்லேயே போடணும், ரெண்டு வீட்லேயே போடுவோம். ஆமாம்,
இப்ப இந்த ரெண்டு வீட்டுக்கும் காஸ்ட் வேரி ஆகுமா?
இல்லை சேம் ப்ரைஸ் தான் மேடம். உங்களுக்கு தேக்குனா தான் காஸ்ட் கூடும்.
சேம் பிரைஸ் தான்.
இது இந்த ப்ரைஸ், இந்த இதுக்கு இந்த வுட்டு.
ஆஹா, சரி
சப்போஸ் உங்களுக்கு எனக்கு தேக்கில் வேணும்னாலும் நம்மகிட்ட இருக்கு.
இருக்கு. சரி, இப்ப இந்த மாதிரி கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம், ஒரிஜினல் தேக்கு
இப்ப மகாகனி இது நீங்க யூஸ்வலா பண்றீங்க. இப்ப தேக்குல கேக்குறாங்கன்னா எவ்வளவு நாள் டைம் எடுத்துக்கிருவீங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு?
மேடம். பெரும்பாலும் நம்ம ஸ்டாக் வச்சிருப்போம், ஒரு 3 பேரும் ஸ்டாக் வச்சிருப்போம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஏதாவது நீங்கள் நெட்டில் ஆர்டர் பண்ணி பீஸ் எடுத்தால் மட்டும் கொஞ்சம் 1 வீக் டைம் ஆகும் உங்களுக்கு.
ஓ, அதாவது நீங்க சொல்றது இங்க இருக்கிற டிசைனை சொல்றீங்க.
ஆமாம், டிசைன்ஸ் மட்டும் மாறும் உங்களுக்கு.
ம் சரி,
அந்த சேம் தான் உங்களுக்கு. பீஸ்லாம் இருக்குது, அந்த டிசைன் மட்டும் மாறும். இல்லைன்னா ஹார்ட் வேணா ஹார்ட்டின் மட்டும் கொடுக்கலாம், அது மட்டும் கொஞ்சம் டைம்.
ஓகே. அதாவது நீங்க என்ன மாதிரி கேக்குறீங்களோ அதை பொறுத்துங்க. நீங்க வந்து டிசைன் ஏதாவது காமிச்சு கேக்குறீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ் பொறுத்து அவங்க வந்து டைம் எடுத்து பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம், பண்ணி கொடுத்துருவோம்.
பட் நல்லா பெஸ்ட்டாவே பண்ணி கொடுப்பாங்க. தொடர்ந்து பார்க்கலாம் சார். தேக்கு பீரோ சொல்லியிருந்தீங்கல்ல, நீங்க வச்சிருக்கீங்களா?
இந்த இதான் மேடம், இதான் மேடம் தேக்குனா மற்ற தேக்கு தேக்குன்னு சொல்லுவாங்க.
காமிங்க. ஓ, ஆஹா,
தேக்குன்றது அந்த உள்ள ரேகை இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா,
தேக்கு ரேகை இதுதான் ஒரிஜினல் தேக்கு. நம்ம அந்த பிளே, ஆமாம், இந்த மாதிரி கண் இருக்கணும்.
இத சொல்றீங்க. ஆஹா,
இதுதான் தேக்குல தேக்கு தேக்குன்னு சொல்றது உங்களுக்கு.
சரி சரி சரி.
நீங்கள் அந்த பிளைவுட் மிக்சிங்கோ எதுவுமே இருக்காது.
ம்
ப்ளஸ் வந்து உங்களுக்கு இருக்கலாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் தேக்கு விட்டே பண்ணுறது.
ம் ஆமா,
ப்ளஸ் கீழே சீக்கிரம் ஆயிரும், லாக்கர் வந்துடும் உங்களுக்கு.
சரி சரி சரி.
அது கீழே இது தெரியாது, அது நம்ம இது வச்சு போட்டால் தான் லாக்கர் எடுக்க முடியும்.
ஆ, எடுக்க முடியும். ஆமா.
சீக்கிரம் லாக்கர் வந்துடும் உங்களுக்கு.
ம்,
இந்த மாதிரி பண்ணி கொடுத்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 37 மேடம். ஒரிஜினல் தேக்கில் பண்ணது.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சார் இப்போ ஸ்டீல் பீரோஸ் என்ன ரேட் சார்?
ஸ்டீல் பீரோ பார்த்தீங்கன்னா 5.5 அடி பீரோ இருக்குது மேடம்.
சரி,
5.5 அடி பீரோ பார்த்தீங்கன்னா 5800 நம்ம ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே ஓகே.
இதோட இது பார்த்தீங்கன்னா 6.5 அடி, 6.5 அடி 35 கிலோ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7500 மேடம்.
ஆ,
ஆமாம், 6.5 அடி பீரோ நம்மகிட்ட 7500 ஸ்டார்டிங் இருக்குது.
okay, super.
நம்மகிட்ட ஃபுல்லாமே KG கணக்கு தான்.
Okay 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 okay.
எல்லா Price பீரோலையுமே நம்ம கேஜி ஒட்டியிருப்போம். 62 கிலோ, 62 இருக்குங்களா?
ஆமா, 60. ஆமா ஆமா, போட்டிருக்கீங்க. ஓகே.
என்ன 62 கிலோனா 62 × 210 என்ன கேஜி இருக்கோ அதை பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே.
ஸ்டீல் பீரோ எல்லாமே கேஜி ஒட்டியிருப்போம். எல்லா பீரோலுமே இந்த பீரோ ஒட்டிருப்போம்.
சரி சரி சரி.
அதில் ஒட்டிக்கும் பார்த்தீங்களா? இது 69.
சரிங்க சார்.
நீங்கள் எடை போட்டு எடுத்துக்கலாம்.
சார் அப்போ இந்த கேஜிஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களே காஸ்ட் வந்து அவங்களே எடை போட்டு எடுத்துக்கலாமா?
ஆமாம், எடை போட்டு எடுத்துக்கலாம் மேடம்.
ஆமா,
69னா 69 210.
210.
பெரும்பாலும் யாரும் எடை போட்டு தர மாட்டாங்க ஸ்டீல் பீரோ.
சரி.
ஏன்னா நீங்கள் என்ன தான் சொல்லுவேன், ஸ்டீல் நம்ம எடை போட்டு வாங்குறோம்.
இல்ல நீங்க எப்படி பண்ணி தரீங்க? இப்போ எடை போட்டுனா அவங்க செஞ்சா மட்டும் தான் பண்ணி தருவாங்க. நீங்க எப்படி எடை போட்டு வாங்குறீங்க, எடை போட்டு விற்கிறீங்க?
ஆமாம், நாங்கள் எடை போட்டு வாங்குறோம், எடை போட்டு விற்கிறோம், வாங்குறோம், எடை போட்டு விற்கிறோம், அவ்வளோதான். உங்களுக்கு நீங்கள் எடை பீரோ எடை போட்டு எடுத்துக்கலாம் கிட்ட நீங்கள், சரிங்களா?
நல்லது, ரைட்டு. சரி, சரிங்க சார். சரிங்க சார்.
நீங்கள் மற்ற மாதிரி ஏமாற தேவையில்லை. ஏன்னா ஒரு 90 கிலோ 100 கிலோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடையாது.
ஆஹா. ம்.
நம்ம என்ன கேஜி இருக்கோ நீங்கள் அதுக்கு ப்ரைஸ் கொடுத்தா போதும்.
வியூவர்ஸ் நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எடை போட்டு பீரோஸ் எனக்கு தெரிஞ்சு நான் இங்க புதுசா கேள்விப்படுறேன். ஏன்னா டைரக்டா ஒரு ப்ராடக்ட்டை காமிச்சிருவாங்க, இதுதாங்க விலைன்னு ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே சேல் பண்ணிடுவாங்க. மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வேரி ஆகும். பட் நீங்க அக்யூரேட்டா இதுதான் இதனுடைய கேஜி, ஸோ இந்த கேஜிக்கு இந்த ரேட்டுன்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அது ரொம்ப வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்கு சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
சார் என்ன சார் சோஃபாஸ் இவ்வளோ கிராண்டா இருக்கே, என்ன ரேட்டு சார் ஸ்டார்டிங்?
இது ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா செட்டே 16,500 மேடம்.
ம், 16,500?
16,500 வித் குஷனோட சொல்கிறோம்.
ஆ, சரி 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 சரி.
குஷன் இல்லாமலாம் கிடையாது, 10 குஷன் வந்துடும். செட்டே பார்த்தீங்கன்னா 16,500.
ஓகே,
இல்லை எனக்கு 3 சீட்டு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10,500,
சரி, ஓகே. அதாவது இந்த 3 சீட்டர் மட்டும் எடுக்கிறீங்கன்னா 10,500 ருபீஸ்ங்க. 5 சீட்டர் மொத்தமா எடுக்கிறீங்கன்னா 16,500, 16,500.
500, 16,500 ரூபா.
சரிங்க சார். ம்,
ஃபுட்டு பார்த்தீங்கன்னா அசாம் தீ குட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அசாம் டீக்கு. ஆமா, சரி.
ஆமாம், அசாம், அதாவது தேக்கில் ஒரு ரகம் அசாம் தீ குட்டுன்னு சொல்லி.
ம், சரி சரி சரி.
இது அடுத்து பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி தான் உங்களுக்கு. இதெல்லாம் குஷன் நல்ல குவாலிட்டியாக வந்துடும். சோஃபாமே நல்ல மாடலாக வந்துடும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட்டு 26 மேடம்.
ஓகே, 26,000.
இது சாதா குஷன் போட்டிருக்குல்ல, இதனால குஷன் நல்ல குவாலிட்டியாக வந்துடும் உங்களுக்கு.
ஆமா, ஓகே, ஓகேங்க சார்.
இதோட ப்ரைஸ் வந்து 26.
இந்த இப்போ குஷன்ல வந்து கலர்ஸ் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க, எப்படி?
இது மேடம் எல்லாமே டெமோக்கு தான் வச்சிருக்கு, கலர் கேட்லாக் வச்சிருக்கேன் மேடம்.
ஓகே
சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு உடனே திருப்பி கொடுத்துடலாம்.
Okay, super super.
So டெமோக்கு தான் வச்சிருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு வீடு பெயிண்டிங் கலர் நிறைய இது இருக்குது.
சரிங்க சார். ஆமா ஆமா,
நாங்கள் என்ன கலர்ஸ் அந்த கலர் போட்டு கொடுத்தோம். உங்களுக்கு பிளைனால் போட்டு கொடுத்துடலாம், இந்த மாதிரி டிசைனால் போட்டு கொடுத்துடலாம்.
சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
இது அந்த ப்ரைஸ் தான்
இது வந்து ஒரிஜினல்ங்களா சார்? இப்போ நீங்க சொல்றீங்க அசாம் டீக் வுட் சொல்றீங்க, அப்படியே இருக்குங்களா?
மேடம். மற்ற இடத்துல தேக்கு ஒரிஜினல் தேக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் இது அசாம் டீ குட்டு.
ஆ. சரி.
உங்களுக்கு பாலிஷ் நேச்சராக வந்துடும் உங்களுக்கு.
Okay okay.
சரிங்களா? இதான் பாலிஷ்.
ம் ம்.
இது மேலே இன்னொரு கூட்டிங் அடிச்சு தருவோம் நம்ம.
அடிச்சு தருவீங்க.
ஆமாம், உள்ள பீஸ் இது டெமோ பீஸ் தான் வச்சிருக்கோம். இப்போ எந்த பீஸ் ஓகே பண்ணுறோம், அதுக்கப்புறம் தான் பாலிஷ் பண்ணி அப்புறம் நாங்கள் கொடுப்போம் நாங்கள் பீஸ்.
சரி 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 சரி. சரிங்க சார். சார் ஆக்சுவலாக இப்போ எதுக்காக இப்படி வச்சிருக்காங்கன்னா, நீங்க அந்த வுட்டோடைய நேச்சர் அப்படியே நீங்க தெரிஞ்சுக்கணுன்றக்காக, அக்யூரேட்டா இருக்கணுன்றக்காக தாங்க வச்சிருக்காங்க. ஸோ இதான் அதோட குவாலிட்டி. இதுக்கப்புறம் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ற போது ஒரு கோட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்துங்க சார்?
சிங்கப்பூரி மாடல்னு சொல்லுவோம்.
சிங்காபுரி மாடலா?
சிங்காபுரி மாடல்னு சொல்லுவோம்.
ஓகே.
இதுவும் சேம் அதே ப்ரைஸ் தான். இதுவும் 26 உங்களுக்கு வித் குஷனோட.
சரிங்க சார். சரி சரி.
எனக்கு குஷன் வேணாம்னா உங்களுக்கு 21 உங்களுக்கு 21 பட்ஜெட் 21 தான்.
ஓ, குஷன் இல்லாமல் 21,000.
ஆமாம், குஷன் மட்டும் 5000 வரும் உங்களுக்கு.
ம், ஓகே.
குஷனோட குவாலிட்டியாக வந்துடும்.
சரிங்க சார்.
இதே உங்களுக்கு கலர் நிறைய கலர் போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
இது அதே தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட்டு 19,000 மேடம்.
சரிதாங்க சார். ம்.
செட்டு 19,000 ரூபா.
சரிங்க சார்.
இல்லை எனக்கு 3 சீட் பண்ணாலும் தனியாக வாங்கிக்கலாம்.
ஆ, Okay okay.
12,000 ரூபா வித் குஷனோட.
இது வந்து நார்மல் வுட்டுங்க சார்?
இது கோங்குட்டு மேடம். இது கோங்குட்டு.
கோங்கு வுட்டு.
அது அசாம் தீ கூட சொன்னோம்ல, இது கோங்குட்டு.
சரி. ஆமா, இது வந்து கோங்கு வுட்ல.
கோங்குட்டு. இதில் என்னன்னா உங்களுக்கு குஷன் இல்லாமல் உட்காந்துக்கலாம் உங்களுக்கு.
சரிங்க சார். ஓ, குஷன் இல்லாமலே கூட உட்காந்துக்கலாம்.
ஸோ உட்காந்துக்கலாம் அந்த மாதிரி தான் உங்களுக்கு.
ஆ, சரிங்க சார்.
இல்லை குஷன் இல்லாமல் இதை வாங்கிக்கலாம்.
ம் ம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட்டு 12,000 மேடம் வரும்.
ஓகே. ஆ, 12,000 ரூபா தானா?
வெறும் 12,000 ரூபா தான். இது எங்களுக்கு சும்மா டெமோ பீஸ் தான் மேடம் உங்களுக்கு.
ஓகே.
இது உங்களுக்கு என்ன கலர்னாலும் போட்டு கொடுத்துடலாம், ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துடலாம்.
சரி சரி சரி.
இது துணியில் போட்டிருக்கோம்ல, எனக்கு இதில் ரெக்ஸினாலும் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஆமா. சரிங்க சார். சரிங்க சார்.
எல்லாமே டெமோ. நான் கடையில் இருக்கிற ஃபுல்லாமே டெமோ பீஸ் தான் வச்சிருக்கோம்.
டெமோ ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான். ஓகே ஓகே.
எனக்கு ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு விருப்பப்படுறாங்க கலர்.
ம். ஆமாம் ஆமாம்.
இது அந்த ரேட்டு தான், அது அந்த ரேட்டு தான்.
இது ரெண்டுமே 12,000 தாங்க.
12,000 தான் செட்டே உங்களுக்கு. இல்லை எனக்கு 3 சீட் தனியாக எடுத்துக்கலாம்.
சரிங்க சார்.
வெறும் 7,500 3 சீட் மட்டும்தான்.
ஆஹாஹா. இப்போ எப்படி 3 சீட் மட்டும் 7500ங்களா?
7,500. ஆமாம், ஒரு சில வீட்டில் உங்களுக்கு செட்டு போட முடியாது, சின்ன ரூமாக இருக்குன்னு கேட்பாங்கல்ல, 7,500 தான் உங்களுக்கு.
ஆமா ஆமா. இப்போ ஒரு விஷயம் நான் உங்கள்ட்ட ஓப்பனா கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ இந்த மாதிரி சோஃபாஸ் வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் நான் வாங்கி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இதுல வந்து உட்காடுறாங்க அப்படின்னா கொஞ்ச நாளே ஒரு 6 மந்த்ஸ்ல 7 மந்த்ஸ்லேயே வந்து பல்ல விழுந்துருது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும்?
மேடம் இந்த ஐட்டம் மேடம் குவாலிட்டி நார்மலாக தான் இருக்கும். அதான் நம்மளே இந்த சைஸ் சொல்ல மாட்டோம்.
சரி.
இதுக்கு வாரண்டி வராது, இந்த ஐட்டத்துக்குலாம் வாரண்டி வராது.
ஆ, சரி சரி.
ஏன்னா ரேட் பட்ஜெட் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு வுட்டுக்குன்னா 3 இயர்ஸ் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு.
Okay okay.
உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
ம்.
இது கூட வுட்டுக்கு இது பண்ணலாம், ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஓகே. வுட்டுக்கு வந்து கம்பல்சரி வாரண்டி இருக்குங்க. 3 இயர்ஸ்க்கு இருக்கு. எல்லா வகையான வுட்க்குமே இருக்குங்களா?
எல்லாமே வுட்டு ப்ராடக்ட் எல்லாமே 3 இயர்ஸ் வாரண்டி இருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே.
சரிங்க சார். சரிங்க சார். இந்த மாதிரி சோஃபாஸ்க்கு நீங்க போறீங்கன்னா அது நீங்களே மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த சோஃபாஸ் நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் உழைக்கும்.
அந்த அளவுக்கு தான்
குழந்தைங்களா இருக்காங்கன்னா நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கிறணும்.
கண்டிப்பாக உங்களுக்கு பைக் சீட் கவர் இதில் சீட் கவர் அந்த மாதிரி தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் நம்ம கம்மியாக கிடைக்கலாம்.
ஆமா. ஆ ஆ.
அந்த லைஃப் இருக்காது உங்களுக்கு இந்த சோஃபா பொறுத்தளவு.
சார், இந்த மாடல் செம்ம கிராண்டா இருக்கே, பிரம்மாண்டமா இருக்கே. என்னது இது? எப்படி
என்னன்னா உங்களுக்கு ஃபுல் ரெக்ரான் மேடம். இது ஃபுல் ரெக்ரான் பஞ்சில் வந்துடும் உங்களுக்கு.
ஃபுல் ரெக்ரான்ங்களா?
ரெக்ரான் பஞ்சில் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, அதான் அப்படி ரொம்ப ஸ்பாஞ்சியா இருக்கு.
சாஃப்ட் ஸ்பான்சியாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட்டு 25 மேடம் உங்களுக்கு.
Okay okay.
உங்களுக்கு 3 சீட் தனியாக வாங்கிக்கலாம்.
சரிங்க சார்.
15 15,000 மேடம் 3 சீட் மட்டும்தான்.
சரிங்க சார்.
இது உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எந்த கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
இது அந்த ப்ரைஸ் தான், இது அந்த ப்ரைஸ் தான்.
ஆ, ஓகே ஓகே.
இதனால உடன் ஹேண்டில் செட்டுன்னு சொல்லுவோம்.
ஆஹா.
சைடில் உடன் ஹேண்டில் வந்துடும் உங்களுக்கு.
சரி.
பேக்கில் நல்லா உங்களுக்கு ஹைட்டாக வந்துடும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
இது உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் மேடம்.
இதெல்லாமே ஒரே ரேட்டுங்களா?
அது 3 சீட் 15,000 ரூபா, செட் 25,000 ரூபா.
ஓகே.
இது அதே மாதிரி தான்.
சரி.
3 சீட் 15,000, செட் 25,000 ரூபா.
சரிங்க சார். சரிங்க சார்.
நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலர் வேண்ட கலர் பண்ணி கொடுத்துறேன். உங்களுக்கு எல்லாம் டெமோ தான் வச்சிருக்கோம், வேண்ட கலர் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு.
ஆஹா, ரைட் ரைட் ரைட். சார், இந்த சைடில் இருக்கிறது கார்னர் சோஃபாஸுங்களா?
ஆமாம் மேடம், கார்னர் சோஃபா நம்மகிட்ட உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது மேடம்.
ஓகே. கார்னர் சோஃபாஸ்ல எப்படி சார், என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா 23,000 மேடம் ஸ்டார்டிங் இருக்குது.
சரிங்க சார். 19,000 ரூபாயிலேருந்து இருக்கு.
கார்னர் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 23 மேடம்.
ஓகே. 23. சரிங்க சார். சரிங்க சார். சார், இந்த மாடல் செம்ம கிராண்டா இருக்கே, பிரம்மாண்டமா இருக்கே. என்னது இது? எப்படி Full ரெக்ரான்ங்களா?
என்னன்னா உங்களுக்கு full Recron madam. Full Recron பஞ்சில் வந்துடும் உங்களுக்கு. ரெக்ரான் பஞ்சில் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, அதான் அப்படி ரொம்ப ஸ்பாஞ்சியா இருக்கு.
சாஃப்ட் ஸ்பான்சியாக இருக்கும் உங்களுக்கு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட்டு 25 மேடம் உங்களுக்கு.
Okay okay.
உங்களுக்கு 3 சீட் தனியாக வாங்கிக்கலாம்.
சரிங்க சார்.
15,000 மேடம் 3 சீட் மட்டும்தான்.
சரிங்க சார்.
இது உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எந்த கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
இது அந்த ப்ரைஸ் தான், இது அந்த ப்ரைஸ் தான்.
ஆ ஓகே ஓகே.
இதனால உடன் ஹேண்டில் செட்டுன்னு சொல்லுவோம்.
ஆஹா ஆ சரி.
சைடில் உடன் ஹேண்டில் வந்துடும். உங்களுக்கு பேக்கில் நல்லா உங்களுக்கு ஹைட்டாக வந்துடும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இது உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் மேடம்.
இதெல்லாமே ஒரே ரேட்டுங்களா?
அது 3 சீட் 15,000 ரூபா, செட் 25,000 ரூபா.
ஓகே.
இது அதே மாதிரி தான்.
சரி.
3 சீட் 15,000, செட் 25,000 ரூபா.
சரிங்க சார். சரிங்க சார்.
நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலர் வேண்ட கலர் பண்ணி கொடுத்துறேன். உங்களுக்கு எல்லாமே டம்மு தான் வச்சிருக்கோம். வேண்ட கலர் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு.
ஆஹா ரைட் ரைட் ரைட். சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார். ஷூர் சார். இந்த சைடில் இருக்கிறது கார்னர் சோஃபாஸுங்களா?
ஆமாம் மேடம், கார்னர் சோஃபா நம்மகிட்ட உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 19 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது மேடம்.
ஓகே. கார்னர் சோஃபாஸில் எப்படி சார், என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா 23,000 மேடம் அப்படியே செட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங் இருக்குது.
சரிங்க சார். 19,000 ரூபாயிலேருந்து இருக்கு.
கார்னர் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 23 மேடம்.
ஓகே. 23. சரிங்க சார். சரிங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் உட்டு வந்துடும் மேடம். உங்களுக்கு சார்லி சோபான்னு சொல்லுவோம்.
சரிங்க சார். ஆ சரி.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட்டு 18,500.
ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு 3 சீட் தனியாக வாங்கிக்கலாம். 11 ரூபா வரும். இது சும்மா எல்லாமே டெமோ தான். இதில் கலர் நிறையா கலர் கையில் ஸ்டாக் வச்சிருப்போம். எல்லாமே குடோனில் பீஸ் இருக்குது.
சரி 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 சரி.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கலர்னு நீங்கள் கையை பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
சரிங்க சார். உள்ள இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியலுக்கு வந்து மாறிட்டு இருக்குமா இப்ப காமிச்சிருக்க எல்லா சோஃபாஸ்லயுமே?
மேடம் இதை கொஞ்சம் இதை ஆமாம் மேடம், ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் மெட்டீரியல் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஆனால் இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
சார் இப்போ டைனிங் டேபிள் என்ன ரேட்டு ஸ்டார்டிங்?
டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா 5,800 ஸ்டார்டிங் இருக்குது மேடம். இந்த மாடல் மேடம் 5,800.
இந்த மாடல் இது 5,800ங்களா?
இந்த மாடல் இது மேடம் 5,800 மேடம். 4 அவ்வளோதான் மேடம்.
என்ன சார் ரொம்ப கம்மியா சொல்றீங்க?
மாட்டேன்
சரி ஓகே. நிஜமாவே 5,800 கொடுத்துருவீங்கல்ல?
5,800 கொடுத்துருவோம்.
சரி ஓகே. ம் ஓகே.
இந்த மாதிரி வந்து 4 சேர் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா டெமோ பீஸ் தான் உங்களுக்கு
அது ஓகே சார். ஆனா சேர் ஒவ்வொன்றும் வேற வேற இருக்குங்களே ஏன்?
மேடம். நம்மகிட்ட மாட்டி பொருளுக்கு ஸ்பேஸ் இல்லை. ஒரு சில மாட்டி ஒரு ஸ்பேஸ் இல்லை. மாடல் 8 மாடல் இருக்கு, மாட்டி ஒரு ஸ்பேஸ் இல்லை.
சரி.
உங்களுக்கு எல்லாமே டெமோக்கு தான் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் எந்த பீஸ் இருக்கோ கூட கொண்டு வந்துருவோம் உங்களுக்கு, எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
எடுத்துக்கலாம். சரி ஓகே.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 5,800.
ம். சரிங்க சார்.
இதுக்கு இதுதான் ஸ்டார்டிங் நம்மகிட்ட. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் சொல்லுவோம்.
சரி. ஆஹா.
இது என்ன குச்சி மாடல்னு சொல்லுவோம்.
ஓகே.
இதோட மாடல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,500 மேடம். இது 8,500.
8,500ங்களா? சரி சரி சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இல்லை எனக்கு அந்த மாதிரி வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும்னா அந்த மாதிரி மேடம்.
ஆ. ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,500. ஆமாம், 4 மாடல் இருக்கும்.
9,500.
நீங்கள் எந்த மாடல் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
சரி சரி.
டாப் இந்த மாதிரி வந்துடும், சேம் டாப் வந்துடும்.
ம்.
இதில் ஓவலும் வரும், இந்த ஷேப்லேயே வரும், ஷேப்லேயே வரும் உங்களுக்கு.
ஓகே. சரி சரி சரி.
4 மாடல் ஒவ்வொரு இதில் வரும்.
Okay okay.
நீங்கள் எதனா எடுத்துக்கலாம்.
இந்த நாலு மாடலுமே சேம் நீங்க சொல்ற மாதிரி அந்த 9,500.
சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. 9,500 தான் உங்களுக்கு 4 மாடல்.
ஓகே. அதாவது இப்ப சேர்ல கொடுத்துருக்கீங்க இல்லையா அந்த கோட்டிங், சீட்டோட கோட்டிங், அதே கோட்டிங்ல உங்களுக்கு இங்க டைனிங் டேபிள் வந்துருன்றீங்க.
அது சேம் இங்கே இங்கே டைனிங் டேபிள் வந்துடும் உங்களுக்கு. ஆமாம் மேடம், நம்ம ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 2,000 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது மேடம்.
சரி, இப்ப இது என்ன ரேட் சொன்னீங்க சார்? ஓகே ஓகே.
இதோட ப்ரைஸ் 2,000 ரூபா. இதுக்கு என்ன அது வந்து ஒரு ஸ்டூல் வந்துடும், எல்லாமே செட்டாக வந்துடும் உங்களுக்கு 2,000 ரூபா.
சரி சரிங்க சார்.
இல்லை எனக்கு இது அடுத்த 2,300 வரும்.
சரி.
2,300க்கு என்னன்னா அதில் ஒரு லைட் வந்துடும்.
Okay ஓகே ஓகே.
light side beading piece மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அது 2,300 இது உள்ள இருக்குது.
சரிங்க சார்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் மேடம், டோர் மாடல்.
இந்த மாதிரிங்களா? ஸோ இந்த மாதிரி மாடலா?
இந்த மாதிரி மேடம். ஆமாம், இதனால உங்களுக்கு டோர் தர உள்ளே பொருள் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓ சூப்பர்.
டோர் மாடல்னு சொல்லுவோம்.
என்ன ரேட் சார் வரும் இதெல்லாம்?
இது 3,700 மேடம்.
3700.
700 மேடம்.
சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் மேடம் உங்களுக்கு. இதெல்லாம் டோரு ப்ளஸ் சைட்லேயும் செல்ஃப் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
ஓப்பன் செல்ஃப் வந்துடும்.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ இந்த உங்களுக்கு என்ன பாட்டில் இந்த மாதிரி வெளியே வச்சுக்கலாம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ட்ராயர் வந்துடும், ட்ராயர் எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ஓகே ஓகே. ம். ஓகே.
இதோட ப்ரைஸ் வந்து 4,300 மேடம். இதுக்கு அடுத்து 5,000 இருக்குது.
சரிங்க சார்.
இல்லை எனக்கு கிளாஸ் ரொட்டேட் மாடல் அதுவும் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
6,600 அந்த ப்ரைஸ் வரும்
சரிங்க சார். சரி, மேக்ஸிமமாக எடுத்துக்கிட்டோம்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்னா எவ்வளோ சார் முடிஞ்சிரும்?
மேடம். 2,000 ரூபா ஸ்டார்ட் பண்ணி 6,600 முடிஞ்சிடும். நீங்கள் கேட்குற மாடல் 6,600 அந்த இருக்குல்ல, அதான் 6,600 மாடல். கிளாஸ் ரொட்டேட் மாடல் அது 6,600.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது.
சரி.
உங்களுக்கு எல்லாமே இருக்கிற டெங்கே டெமோ தான் உங்களுக்கு. இல்லை
சரிங்க
சார்
இருக்குல்ல, எனக்கு இந்த எந்த பீஸும் சொல்லு, கலர் வேணாலும் மாற்றி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்தலாம்.
மாற்றி கொடுத்துருவீங்க. சார் பூஜா ஸ்டாண்ட் என்ன ரேட் ஸ்டார்டிங்?
பூஜை பட்ஜெட் 1700 ஸ்டார்டிங் இருக்கு மேடம்.
ஓ ஓகே, சூப்பர்.
2க்கு 1.5 சைஸு, 2க்கு 1.5.
சரிங்க சார். ம்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 3க்கு 2 சைஸ் வரும்.
ஓ ஓகே, சூப்பர்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3200.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 4க்கு 2.
சரிங்க சார்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4300 வரும். எனக்கு இது வேணாம், அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வேணும், இந்த மாதிரி கொஞ்சம் வேணா இது தேவையில்ல, ஸ்டூல் தேவையில்ல, இந்த மாதிரி வச்சுக்கலாம் உங்களுக்கு.
4300. ம். ஆமாம். ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6200 ரூபாய் வச்சுருக்காங்க உங்களுக்கு கிளாஸோட. எனக்கு இந்த கிளாஸ் வேணாம் அப்படின்னா 5800 மேடம் உங்களுக்கு.
சரிங்க சார். ஓ, கிளாஸ் வேணாண்ணா. ம்.
ஆமாம், கிளாஸ் வேணா உங்களுக்கு இந்த மாதிரி மணி மாதிரி கொடுத்துருவோம்.
சரி சரி சரிங்க சார்.
5800. கிளாஸ் வரும் 6200, இல்லைன்னா 5800.
சரி சரிங்க சார்.
இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 5க்கு 2.5 2.5
5க்கு 2.5. இப்போ இதுக்குள்ள எல்லாத்துலயுமே உள்ள ரேக் இருக்குமா? எப்படி இந்த 1700ல இருந்தே இருக்குதுங்களா?
ரேக் இருக்கு மேடம். அட்ஜஸ்ட்மெண்ட் ரேக் இருக்கும், எல்லாத்துக்குமே ரேக் இருக்கு.
சரிங்க சார். இப்போ ஆக்சுவலாக இதை கஸ்டமர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, வீடியோ பார்க்குறாங்க, நிச்சயமா பிடிக்கும். ஏன்னா மற்ற ஃபர்னிச்சர்ஸ் கம்பேர் பண்றப்ப இங்க வந்து ஒரு 2000 ருபீஸ், 2500 ருபீஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு எல்லா ப்ராடக்ட்லையுமே. அப்படின்றப்ப நிச்சயமா பிடிக்கும். இப்போ உங்களை காண்டாக்ட் பண்றாங்கன்னா எப்படி சார் காண்டாக்ட் பண்ணணும்? ஃபர்தர் ப்ரொசீஜர்ஸ் என்ன?
மேடம் மொபைலில் ஃபோட்டோஸ் அனுப்புவோம், கேட்டாங்கன்னா எல்லாருமே ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புவோம்.
சரி சரி
ப்ளஸ் வந்து நேரில் வந்து பார்த்தா ஆர்டர் பண்ணாங்கன்னா டெலிவரி பண்ணிடலாம். ஆனால் டெலிவரி சார்ஜ் ஆகும் மேடம்.
சரி.
ஆமாம், சார்ஜ் ஆகும்.
டெலிவரி சார்ஜஸ் ஆகும்.
லோக்கல் பண்ணாலும் சரி, வெளியூர் பண்ணால் டெலிவரி சார்ஜ் கண்டிப்பாக வரணும் மாட்டேன்.
ம்.
ஆனால் என்ன மற்ற கம்மியாக வாங்கிக்கிறோம், அவ்வளோதான்.
சரி சரி. ஆ ரைட். Okay okay.
இன்னொன்று என்னன்னா லாரி செட்டில் போட மாட்டோம், நம்ம ஓன் வண்டி தான் அனுப்புவோம்.
ஆ ஓன் வண்டி தான் அனுப்புவீங்க.
ஆமாம், என்ன லாரி டேமேஜ் பண்ணிடுறாங்க. நம்ம அந்த 2000 கம்மி சொல்கிறீங்கல்ல, அந்த இது வந்து அந்த பொருள் டேமேஜ் ஆச்சுன்னா அதில் இதாயிரும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ ஆ ஆமாம், கரெக்ட்.
நம்மளால ஓன் வண்டி தான் அனுப்புவோம், கம்மியாக வாங்கிடுவோம் அவங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்க.
சரிங்க சார். ஸோ அதான் வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1700 ருபீஸில் இருந்தே பார்த்துட்டீங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்டில்கள், பீரோஸோட ரேட்ஸ் பார்த்தீங்க, டைனிங் டேபிள் பார்த்தீங்க. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது, நல்ல குவாலிட்டிலையும் இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் பைக்கால இருக்கக்கூடிய நதிஷா ஃபர்னிச்சருக்கு ஒரு முறை நேரில் வந்து பாருங்க. பார்த்து உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு, என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணும் அப்படின்றத காமிச்சு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. வெளியூர்ல இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுப்பாங்கங்க. பட் வந்து சார்ஜஸ் டிஃபர் ஆகும். அதாவது இப்போ மதுரையில இருந்து ஒரு 150 கிலோமீட்டர்ஸ், ஒரு 200 கிலோமீட்டர்ஸ்குள்ள இருந்து காண்டாக்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு டெலிவரி சார்ஜஸ் இருக்கும். அதை தாண்டி ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்க, வேற ஸ்டேட்ல இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டெலிவரி சார்ஜஸ் வந்து டிஃபர் ஆகுங்க. அண்ட் எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வந்து இவங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட் தான். நாங்களே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வந்து பக்காவா எந்த ஊரா இருந்தாலும் நம்ம சென்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு சின்ன டேமேஜ் கூட கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய பொருளை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கான்சியஸா இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய விஷயத்தை நம்மளுக்கு உணர்த்துது. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான வீடியோவா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். நல்ல ஒரு காணொலியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்த மகிழ்ச்சியோட நானும் இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா. டாடா.